பெண் துப்புரவு ஊழியர் மீது கார் மோதிய விபத்தில் மூன்று மாத கர்ப்பிணி சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு, பணியின் போது பாதுகாப்பு வேண்டி சக ஊழியர்கள் மாநகராட்சியை முற்றுகை, மேலும் விபத்து ஏற்படுத்திய கார் ஓட்டுநர் கைது. தாம்பரம் மாநகராட்சி சேலையூர் பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று அதிகாலை தாம்பரம் மாநகராட்சி ஒப்பந்த பெண் தூய்மை பணியாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அதிவேகமாக சென்ற கார் ஒன்று சித்தலப்பாக்கத்தை சேர்ந்த ராணி எனும் மூன்று மாத கர்ப்பிணி மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. மேலும் கர்ப்பிணி ராணியை சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று பரிதாபமாக உயிரிழந்தார். இதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பானது. இந்த நிலையில் ஏற்கனவே கார் ஓட்டுநர் கிழக்கு தாம்பரம் ஆதிநகரை சேர்ந்த தனியார் ஐ டி கம்பெனி ஊழியர் இருபத்தி நான்கு வயதான யோகேஷ் மீது பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் மரணம் ஏற்படுத்தும் விதமாக அஜாக்கிரதையாக ஓட்டியதாக வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். துப்புரவு பெண்ணான கர்ப்பிணி ராணி கார் மோதி உயிரிழந்தது சக துப்புரவு பணியாளர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய நிலையில் ராணி குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கவும் பணியின் போது பாதுகாப்பு வழங்கவும் காப்பீடு உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்தி தரக்கோரி மாநகராட்சியை முற்றுகையிட்ட துப்புரவு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் மாநகராட்சி அதிகாரிகள் பேச்சுவார்த்தையை அடுத்து அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
ஏன்னா அங்க ஹாஸ்பிட்டல்ல கொடுத்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கும்போது நம்மளால ரொம்ப எமர்ஜென்சி மாற்ற முடியாது.
அந்த குடும்பத்துக்கு என்ன நிலைமை சார்? இந்த குடும்பத்துக்கு நாளைக்கு அவங்களுக்கு வர்றதுதான் எங்களுக்கு.
கம்பெனில இருந்து நாங்க என்ன பண்ணுவோமோ கண்டிப்பா பண்ணுவோம்.
சமயம் மட்டும்தான் சார்.
இல்ல ஆறு மாசத்துக்கு ஒன்ஸ்
ஒரு ரெண்டு வாட்டி நாங்க எங்களுக்கு தெரிஞ்சுதான் சார் நாங்க சொல்ல முடியும். அந்த அந்த சமயம் தானே வராங்க.
இதுல இருந்து சொல்றேன் சார், நாங்க
நாங்க மத்த சமயம் நாங்க பார்த்தது இல்லையே.
இறந்துட்டாங்க.
செய்யறோம், எந்த வேலை விட்டாலும் செய்யறோம்.
நாளைக்கு அதை பார்த்துட்டு எல்லாரும் அப்படிதானே சார் அடிச்சு போட்டு போயிட்டே இருப்பாங்க.
அங்கேயே முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்குது எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரியணுமா இல்லையா? வரட்டும், அவங்க வந்து நாங்க தெரியுதா என்னன்னு கூட எங்களுக்கு தெரியல.
எதனா ஒன்று ஆகி போய் எதனா ஒன்று இருந்ததுன்னா இன்னொரு அவர் ஸ்டேஜ் வேற மாதிரி ஆயிருக்கும். அப்புறம் ஏன் எங்களை மாதிரி ஆளுங்க ஏன் வந்து பார்க்க மாட்டேன்றீங்க?
சார் நாங்க ஹாஸ்பிட்டல் மூவ் பண்ண மாட்டேன்னு சொல்லலப்பா.
ஆ
அன்னைக்கு நைட்டு அங்க எமர்ஜென்சின்னு அங்க மூவ் பண்ணாங்க. சிஹெச் சார் எல்லாரையும் வச்சு அங்க பெரிய டாக்டர் பேசிட்டு தான் ஹாஸ்பிட்டல் அங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க.
அதுதான் சார் பெரிய டாக்டர் வச்சு நீங்க வந்து பாத்தீங்க, நல்லா கேட்டுங்க. இங்க இருந்து ஃபர்ஸ்ட் வந்து குரோம்பேட்டை கிட்ட போயிடுறாங்க.
ஆமா.
அங்க நடக்குது அங்கேயே முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்குது எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரியணுமா இல்லையா? வரட்டும், அவங்க வந்து நாங்க தெரியுதா என்னன்னு கூட எங்களுக்கு தெரியல.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த சேலை ஃபர்ஸ்ட் அந்த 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 ஹாஸ்பிட்டல் பேர் நம்ம ஆ, அங்க எடுத்துன்னு ஃபர்ஸ்ட் எடுத்து போய் பண்ணாங்க. ரெண்டாவது இந்த ஹாஸ்பிட்டல் எடுத்து போனாங்க குரோமேட், அங்கேயும் பார்க்க முடியல. அப்படியே மூணாவது ஜிஹெச் எடுத்துன்னு போயிருக்காங்க. அங்க என்ன, நீங்க முடிஞ்சா எடுத்து போய் நம்ம தனியார் ஹாஸ்பிட்டல் எதனா ஒண்ணு வச்சு மேற்கொண்டு இன்னொரு விஷயம் எடுத்துக்கணும், அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் ஆகும்னாங்க. ஏன் நம்மளால முடிஞ்சா நீங்க
ஆம்புலன்ஸ் வச்சு மூவ் பண்ணாங்க. மேனேஜரும் அவரும் உடனே வந்துட்டாரு. அவர் அதனால ஜிஹெச்சுக்கு மூவ் பண்ணாங்க. நாங்க இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்ல நம்ம எனக்கு இஎஸ்ஐ கட்டிட்டு இருக்கோம். இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் எல்லாமே பேசியாச்சு. பட்
எப்ப சார் கேட்டீங்க? ஒன்றரை வருஷம் வந்து வந்து போயா எஸ்டபிள்யூஎம்எஸ் போச்சு. இதோ இப்போ இந்த அவனால இந்த கான்ட்ராக்ட் வந்தது. இது வரைக்கும் வந்து அந்த எஸ்டபிள்யூஎம்எஸ்லயும் சரி இதுலயும் சரி, இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட எங்களுக்கு எந்த ஒரு காரணம் எதுவுமே வந்து பண்ணலையா சார்? சொல்லுங்க.
சார், இவங்க தான்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.